வணக்கம் மக்களே, இது உங்கள் Erode Pannai Samayal. இன்றைக்கி நாம் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க கிணத்துக்காக வந்து வளர்ப்பு மீன்கள் வந்து இந்த மாதிரி கம்மாயிலேருந்து பிடிச்சிட்டு போய் நம்ம விட்டு வளர்த்தி பார்க்கலான்னு ஒரு அருமையான ஒரு ஐடியா சொன்னாங்க. நம்ம பவானியில் வந்து பார்த்திங்கன்னாக்கா இந்த மாதிரி மீன் குஞ்சுகளை விற்கிறேன் அப்படின்னாங்க. சரி, நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக வந்து பக்கத்தில் நம்ம காசிப்பாளையம் கோபி வழியில் பார்த்திங்கன்னா வாய்க்காலை ஒட்டி சிறு வாய்க்கால் மாதிரி போகுதுங்க. இந்த நெல்லம் வாய்க்காலை ஒட்டி இதில் வந்து தண்ணி கட்டிட்டேன் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட தண்ணி கட்டி ஒரு 10 நாள் இருக்குங்க. நம்ம கணபதி பாளையத்துலேருந்து உள்ளார பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. அங்கே கேமரா எடுக்க வந்து கூட யாரும் இல்லாதனால நான் அப்படியே முடிஞ்ச வரைக்கும் வண்டி மேலே வைக்கிறேங்க. கேமரா அருமையாக வருதா இல்லையா அப்படிங்கிறது தெரியலிங்க. இதில் எந்த அளவுக்கு மீன் பிடிச்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. கேமராலாம் பார்த்திங்கன்னா செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அந்த சாக்கு இருக்கும் பாருங்கள், பூண்டு சாக்கு, தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வடிகிற மாதிரி பூண்டு சாக்கு இருக்கும். அது ஒன்று கடையில் வாங்கியாச்சு 10 ரூபா அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு பச்சை கலர் குடம் எடுத்தாச்சுங்க. மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி அதில் வச்சுட்டு நான் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு தப்பு பண்ணிட்டேன். செருப்பு போட்டுட்டு அப்படியே சேர்த்துக்கலாங்க. மீன் வந்து நிறையா இருந்ததுங்க. அதனால் வந்து செருப்பு போட்டு இறங்குனால கால் வந்து மாட்டிக்கிச்சு. அதனால் ஃபஸ்ட்டு முறையே பார்த்திங்கன்னா மீன் அதிகமாக பிடிக்க முடியல, மெதுவாக வந்து நடக்க முடியல சேத்துல. முதல் முறை பார்த்திங்கன்னா எவ்வளோ மீன் பிடிச்சா நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் நமக்கு என்னென்ன மீன் மாட்டுனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாள் மீன், அப்புறம் கெண்டை குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிசி, மிருகால், கட்லா அப்படின்ட்டு ஒரு 4-5 வகையான மீன் குஞ்சுங்கள்லாம் அதில் கிடச்சிது. நான் கடைசியாக வீடியோ காட்டுறேன் பாருங்கள், அதை எடுத்து காமிச்சிருப்பேன். எந்தெந்த மீன் வகையான. ஆறாள் மீன் கொஞ்சம் அதிகமாக மாட்டுனுச்சுங்க. ஆறாள் மீன் குட்டிங்க. இந்த பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு டைம் நான் போட்டு எடுத்ததுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு அந்த மீன் குஞ்சுங்க நிறைய கிடச்சிதுங்க. இதோட வளர்ச்சி தான் எப்படி இருக்குன்னு தெரியலைங்க. ஆனால் நம்ம கிணத்துல ஏற்கனவே பார்த்திங்கன்னா பெரிய மீன்களும் நிறைய இருந்தது. அதை போய் விட்டால் சாப்பிடுவோம் சாப்பிடாதான்னு தெரியல. வாங்க அப்படியே அடுத்தடுத்து நம்ம இந்த மீன்கள்லாம் எப்படி எப்படி மாட்டுதுன்னு நான் காட்டுறேன். ரெண்டாவது முறை பார்த்திங்கன்னா செருப்பு விட்டு நான் வேகமாக பிடிச்சேங்க. அதில் வந்து அருமையாக மீன்களும் வேகமாக மாட்ட ஆரம்பித்தது. நிறைய மீன் பிடிச்சாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதில் ஒரு அரை குடம் பக்கம் மீன் பிடிச்சிட்டாங்க. திரும்ப திரும்ப பார்த்திங்கன்னா அதே மீன் பிடிக்கிற வீடியோ தாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஸ்பீடாக வச்சு எல்லாத்தையும் ஓட்டிட்டேங்க.
நல்லா ஆனால் ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு அரை குடம் நிறைய மீன் பிடிச்சாச்சுங்க. இது ஃபுல்லாக இந்த குடம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மீனுங்க தான். கிட்டத்தட்ட தண்ணி கம்மியாக இருந்தாலும் அந்த மீன் குஞ்சுகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த எல்லா வகையான மீன்களும் இதில் மாட்டி இருந்ததுங்க. கொண்டு போய் கிணத்துல விடுறதுக்காக இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ மீன் பாருங்கள். எல்லாம் ஒரு 90% நல்லா இருக்குதுங்க. ஒரு 10% மீன் பார்த்திங்கன்னா இப்போவே சாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது நிலத்துல இருக்க அந்த ஆக்சிஜன் வந்து சரியாக அது கிடைக்கல. அதனால் மீன்கள் எண்ணிக்கை அதிகமாகவும் தண்ணி கம்மியாகவும் இருக்கிறனால மீன்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாக ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக பார்த்தா இங்கேருந்து நம்ம தோட்டத்துக்கு ஒரு 7 கிலோமீட்டர் பயணம் பண்ணி நம்மளோட தோட்டத்து கிணறுக்கு வந்தாச்சுங்க. நம்ம கிணத்துல ஏற்கனவே இதில் 8 மாதத்துக்கு முன்னாடி விட்டுருந்த அந்த சிசி கெண்டைங்க, இந்த நம்ம ஊரில் வாய்க்கால் அதிகமாக இருக்க அந்த கெண்டை மீன் சொல்லுவாங்க, அதெல்லாம் சின்ன சின்னதாக விட்டாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 100 கிராம் சைஸுக்கு பெருசாக வளர்ந்துருச்சு. வீடியோவில் சரியாக தெரியுதான்னு தெரில, இருங்க ஒரு பக்கம் வீடியோ வச்சுட்டு நான் இதில் இருக்க மீன் குஞ்சுகள் எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டு காட்டுறேன். கிட்டத்தட்ட அங்கேருந்து வரத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய மீன் குஞ்சுங்க செத்து போச்சு. நான் 90% சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு 60% உயிரிழந்துச்சு. மீதி 40% வந்து ஆக்சிஜன் கிடைக்காம செத்துருச்சுங்க. இன்றைக்கி மீன்களை நம்ம பிடிச்சோம் அப்படின்னாக்கா வேகமாக கொண்டு வந்து விட்டுருணுங்க. பண்ணையில் வளர்த்துற மீனுக்கும் இந்த மாதிரி இயற்கையாக பிடிச்சி வர்ற மீனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. பண்ணையில் வளர்த்துற மீன் அதுக்கேற்ற மாதிரி வளர்ந்துருக்கும். இயற்கையாக பிடிக்கிற மீன் சீக்கிரமாக கொண்டு வந்து விடணும். இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய மீன் செத்துரும். செத்த மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா மீன் குஞ்சுகளை சாப்பிட நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்க்கலாங்க, இப்போ தான் மீன் விட்ருக்கு. இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் முடிஞ்சால் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. மீன்கள் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து பவானி சாகரில் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம சங்ககிரியில் இப்போ வந்து மீன் கம்பெனியோட நேம் தெரியலிங்க, அங்கேயும் நல்ல மீன் குஞ்சுகளை விற்கிறாங்க. நீங்கள் வாங்கி உங்கள் தோட்டத்தில் எடுத்து வளர்த்திக்கலாம். நன்றி, வணக்கம்.